டோனி பென்னட் அப்படிங்கிறவருடைய சிலை.
இல்ல, அவரு உயிரோட இருக்கும் போதே வச்ச சிலையா அது?
ஆமாம், அவருடைய 90வது வயதில் அந்த சிலையை வைக்கிறாங்க.
இல்ல, அத முதலமைச்சர் கைகளை விரிச்சு நின்னதுக்கு பின்னாடி ஒரு சமூக நீதி பார்வை இருக்கு அப்படின்னு.
ஆமாம், நம்ம ஊரில் சமூக நீதி அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி மனித நீதி தான் எங்கேயுமே. மனித இங்கே வந்து சமூகத்தின் பேரால் பிளவுகள் இருக்குது, அங்கே நிறத்தின் பேரால் கருப்பர் வெள்ளையர்னு இருக்குது. பிழைப்பில்லை, காலையில் வேறு எழுந்திரிச்சா வேறு வேலை இல்லை, ஏன்னா வேறு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது.
இல்ல, இப்ப எடப்பாடி லண்டன் போனப்ப கூட முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வந்தாருன்னு தான் சொன்னாங்கல்ல.
ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் ஒரு முதலீட்டாளர் மாநாடு நடந்தது. சியர்ஸ் கேர்ள்ஸ்லாம் வந்து டான்ஸ் ஆடினாங்க. கலைஞருக்கு பிறகு ஏறத்தாழ 53 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முதலமைச்சராக ஒருவர் அங்கே போய், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அங்கே உள்ள மக்களை சந்திக்கின்ற வாய்ப்புங்கிறது இப்போ தான். அரை நூற்றாண்டு காலத்துக்கு பிறகு பார்க்கறதுனால
யாரும் எந்த சந்தேகமும் பட வேணாங்கிறீங்க.
சந்தேகம் எதுக்கு? இதில் என்ன சந்தேகப்பட வேண்டியிருக்கு? ஜெயலலிதா ஆட்சியில் தெற்காசிய விளையாட்டு போட்டி நடந்துச்சு, சென்னையில் தான் நடந்துச்சு. அப்போ என்ன, சென்னை பெரிய வளமும் இதுமா இருந்துச்சு? ஒன்றும் கிடையாது.
நடிகைக்காக பால்டாயில் குடிச்சவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து formula 4 கார் ரேஸ் நடத்துறாங்க அப்படின்னு.
அவங்களோட அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் நம்ம போய் அங்கே போய் ஆயின்மெண்ட் போட்டுட்டு இருக்க முடியாது. சொரிஞ்சா சொரிஞ்சுக்கிட்டு போகிறான்.
South Beat இன் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில ஆலோசகரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு Govi Lenin அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றிருக்கிறாரு. சான் பிரான்சிஸ்கோவில் நடந்த அந்த முதலீட்டாளர் மாநாட்டில் அவர் பேசியிருந்தார். இப்போது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1300 கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது குறித்து பேசுவோம். அதுக்கு முன்பாக ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபோட்டோ, முதலமைச்சர் வந்து கைகளை விரித்து அவருடைய மனைவி கூட எடுத்த ஒரு ஃபோட்டோ ஒன்று ரொம்ப வைரலாக இருந்துச்சு. அவர் ஏன் அப்படி நிற்கிறதுக்கான அந்த ஃபோர்ஸ் எதுக்காக அப்படின்றது கூட ஒரு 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 ட்ரோல் மெட்டீரியலாக கூட வந்து எல்லாரும் கேள்வி எழுப்புனாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு அப்படின்றதுல இன்னும் சமூக வலைதளங்கள்ல இன்னும் சிலர் பகிர்ந்திருந்தாங்க. அந்த புகைப்படத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு?
இப்போ ஒரு வெளிநாடுக்கு போகும்பொழுது பல இடங்களை நம்ம புதுசாக பார்ப்போம். எல்லாருக்குமே இருக்கிறது தான். அந்த இடங்களை பார்க்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு ஏற்ப ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னா, இப்போ தாஜ்மஹால் போகிறாங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அந்த தாஜ்மஹால் தெரியணும். அப்புறம் வந்து தாஜ்மஹாலை தொடுற மாதிரி வந்து கையை அப்படி வச்சுக்கிட்டா வரும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். எங்கேயுமே வந்து யார் வந்தாலுமே அது மாதிரி பண்ணுவாங்க. வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்க கூட அந்த கையை அப்படி குவியல் மாதிரி வச்சு குவிக்கிற மாதிரி வச்சோம்னா அந்த தாஜ்மஹாலோட உச்சத்தை தொடுற மாதிரி இருக்கும். ஆமாம், அந்த அந்த கோணம் அப்படி இருக்கும். இப்போ அது ஏன்னா தாஜ்மஹாலுங்கிறது ஒரு உலக அதிசயங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. அதனால் அதை நம்ம தொடுறோம். அப்புறம் காதலின் சின்னமாக இருக்குன்னு. அது மாதிரி இவர் இந்த சான் பிரான்சிஸ்கோவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம் அப்படிங்கிறது வந்து அந்த சிலை, ஒரு சிலைக்கு முன்னாடி தான் அவர் அந்த கையை நீட்டி இருக்கார். அவர் வந்து டோனி பென்னட் அப்படிங்கிறவருடைய சிலை. அவர் ஒரு மிகப்பெரிய அமெரிக்க பாடகர். ஏறத்தாழ 96 வயது வரைக்கும் வாழ்ந்த ஒரு ஆள் அவர், பாடகர் அவர். கிட்டத்தட்ட 50, 60களில் தொடங்கி 2006, 10, 18ன்னு வரைக்கும் அவர் வந்து அவருடைய பயணம் வந்து போயிட்டே இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலே அவர் வந்து அந்த இசை உலகத்தில் பல்வேறு பரிணாமங்களில் அவர் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினவர். அது அந்த டோனி பென்னட் வந்து அவருடைய பாடல்கள் வந்து ரொம்ப புகழ்பெற்றது. அது சான் பிரான்சிஸ்கோவை வச்சு அவர் பாடின பாட்டுக்காக அங்கே அவருக்கு ஒரு சிலை வச்சுருக்காங்க.
இல்ல, அவரு உயிரோடு இருக்கும் போதே வச்ச சிலையா அது?
ஆமாம், அவருடைய 90வது வயதில் அந்த சிலையை வைக்கிறாங்க. அப்படி அந்த சிலையை வைக்கும் பொழுது அது திறப்பு விழாவில் அந்த அந்த சிலை எப்படின்னா, அவர் ஒரு கையில் மைக்கை பிடிச்சிக்கிட்டு கையை விரித்து அந்த மேடையில் பாடும் பொழுது ஒரு இது இருக்கும்ல, அப்படி அதை வந்து அவர் வந்து அந்த சிலை திறப்பு விழா அப்போ அவரே அப்படி கையை வச்சு காட்டுறார். அந்த சிலைக்கு முன்னாடி அவரே நின்று அப்படி காட்டுறார். அவர் வந்து ஒரு மனித உரிமை போராளி. அவர் வந்து போர்களுக்கு எதிரான குரல்களை வந்து கொடுத்தவர். ஏன்னா அமெரிக்கா வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஈராக்கோட யுத்தம் நடத்திருக்கு, ஆப்கானிஸ்தான் மேலே இது பண்ணியிருக்கு. பனிப்போருங்கிறது அமெரிக்காவோட ஒரு இதில் உண்டு. இன்றைக்கும் பல நாடுகளோட வந்து அது மாரி ஆதிக்கம் செலுத்த விரும்புகிற ஒரு நாடு. கியூபாவை அது என்ன பண்ணிச்சுன்னா நமக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதில் இவர் வந்து அந்த போர்கள் எவ்வளோ கொடுமையானது. ஏன்னா இவர் இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்க இராணுவத்தில் இருந்தவர். அப்போ ஜெர்மன் படைகள் எப்படி அமெரிக்க வீரர்களை துன்புறுத்துனுச்சு அப்படிங்கிறத பார்த்தவர். அங்கேருந்து சிலரை மீட்டவர். அதனால வந்து அவருக்கு இந்த போர் அப்படின்னு நம்ம எப்படி நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு சொன்னாரோ, அது மாதிரி அவர் சொல்கிறார், போருங்கிறது வந்து ரொம்ப கொடுமையானது. அதில் நம்மளாம் பெருமையாக வீரர்கள் வந்து அணிவகுத்து செல்கிறார்கள்னு சொல்கிறோம். அது வந்து என்னென்னா, இந்த முன்னாடி போகிற வீரர்கள்லாம் நரகத்துக்கான முன்பதிவு, அதாவது முன்வரிசையில் பதிவு பண்ணவங்களாக ஆகிறாங்க அப்படின்னு அவர் வந்து போருக்கு எதிரான ஒரு மனநிலை உள்ளவர். கருப்பின மக்களின் உரிமைகளுக்காக அவர் வந்து அதில் இணைஞ்சு செயல்பட்டிருக்காரு. அப்படிப்பட்ட ஒருவர், அதாவது மனித உரிமை, மனித நேயம், அதோடு சேர்ந்த ஒரு கலைஞர்.
இல்ல, அவர் ஒரு புரட்சி பாடகரா இருந்திருக்காரு.
இல்லை, புரட்சி பாடகர் இல்லை, அவர் பாடகர் தான்.
பாடகர்.
அதில் வந்து அவருடைய கருத்துக்கள் வந்து ஒரு மக்கள் நலன் சார்ந்த கருத்துக்களா.
இல்ல, அத முதலமைச்சர் கைகளை விரிச்சு நின்னதுக்கு பின்னாடி ஒரு சமூக நீதி பார்வை இருக்கு அப்படின்னு.
ஆமாம், நம்ம ஊரில் சமூக நீதி அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி மனித நீதி தான் எங்கேயுமே மனித இங்கே வந்து சமூகத்தின் பேரால் பிளவுகள் இருக்கு, அங்கே நிறத்தின் பேரால் கருப்பர் வெள்ளையர்னு இருக்குது. எந்த வகையான வேறுபாடு இருக்கிறதோ அந்த வேறுபாட்டை தகர்த்து ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதுக்கு பேர் தான் சமூக நீதி. நீதிக்கு அதாவது திராவிடம் அப்படிங்கிறதோட நோக்கமே ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அது பாலின ஏற்றத்தாழ்வாக இருந்தாலும் சரி, சமுதாய ஏற்றத்தாழ்வா, சாதி ஏற்றத்தாழ்வாக இருந்தாலும் சரி, மொழியில் வந்து ஒரு மொழி வந்து இன்னொரு மொழியை அடிமைப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அது மாதிரி நிறவேற்றுமை அப்படின்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நிறவேற்றுமை. அது நம்ம அண்மையில் கூட பார்த்தோம், எத்தனையோ நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் தான் அவர் நின்னார். அப்போ வந்து அந்த கையை விரிச்சு அதான் அந்த சிலையக்கு வந்து போய் பார்க்கக்கூடிய பலரும் வந்து அந்த மாதிரி நிற்பது உண்டு. நல்ல இசைக்கலைஞர்களாக இருந்தால் அந்த பாட்டை பாடுறது உண்டு. நம்முடைய முதலமைச்சரும் நிறைய பாட்டெல்லாம் பாடுவார். நம்ம தமிழ் சினிமாவில் உள்ள பாடல்கள் அவருக்கு தெரிஞ்ச பாட்டு, எம்ஜிஆர் பாட்டெல்லாம் கூட அவர் வந்து பிரச்சாரத்திலே பாடியிருக்கார். அவருக்கு உண்மையிலேயே ஒரு இசை மேலே ஒரு ஆர்வம் உண்டு அவருக்கு. ஆனால் அவர் பாடின அமெரிக்க பாடல்கள் அவருக்கு அறிமுகம் ஆயிருக்காது. அதனால் அவர் இது இந்த மாதிரி இருக்கும் பொழுது இருக்கார். அவங்க மனைவி கூட போயிருக்காங்க, அவங்க இருக்கிறாங்க. இது இந்த ஊரில் வந்து அதுக்கு என்ன பண்ணுறது? நீங்கள் வந்து திருக்கடையூர் கோயிலில் 2 பேர் மாலை மாற்றிக்கிட்டாங்க. இதே தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த ஒருத்தர் வந்து இன்னொருத்தவங்களுக்கு மாலை மாற்றிக்கிட்டாங்க. அது வந்து 60 வயசில் வந்து திருக்கடையூரில் இது பண்ணிக்குவாங்க. அப்போ 2 பேர் வந்து வந்து முதலமைச்சரும் அவங்க தோழியும் தான் அந்த மாலையை மாற்றிக்கிட்டாங்க. இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் போய் அர்த்தம் கண்டுபிடிக்க முடியுமா? அது ஒரு அவங்க விரும்புனாங்க, மாற்றிட்டு போயிட்டாங்க. அந்த கோயிலில் மாலை மாற்றிக்கிறது வழக்கம் அப்படின்ட்டு அதுதான். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு அதை வந்து நம்ம தூக்கிட்டு வந்தோம்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இப்போ வந்து பிழைப்பில்லை, காலையில் வேறு எழுந்திரிச்சா வேறு வேலை இல்லை, ஏன்னா வேறு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது. எதுக்கு அமெரிக்கா போனார் அப்படின்னு கேள்வி கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்களே சொல்கிறீங்க இவ்வளோ முதலீடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்கிறார்.
இல்ல, இப்ப எடப்பாடி லண்டன் போனப்ப கூட முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வந்தாருன்னு தான் சொன்னாங்கல்ல.
ம் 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 ம்
இப்ப இது எந்த அளவுக்கு செயல்முறைக்கு வரும்ன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
நீங்கள் இதுக்கு வந்து வேற நீங்கள் வந்து இந்த முதலீட்டாளர் இல்லை இல்லை பார்த்தோம்.
எத்தனையோ உலக முதலீட்டாளர் மாநாடுகள்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம், தமிழ்நாட்டே நடந்தது.
இல்லை இல்லை நான் அது எல்லா முதலீட்டாளர் மாநாடும் நடந்திருக்குது. ஒவ்வொரு முதலீட்டாளர் மாநாடும் எப்படி நடந்ததுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் ஒரு முதலீட்டாளர் மாநாடு நடந்தது. சியர்ஸ் கேர்ள்ஸ்லாம் வந்து டான்ஸ் ஆடினாங்க. எல்லா பக்கமும் வந்து ரொம்ப அது வந்து சென்னைக்கு எங்கே போனாலும் அங்கங்கே மேடையை போட்டு சியர்ஸ் கேர்ள்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் முதலீட்டாளர்களை ஈர்த்துருவாங்களாம். முதலீடை ஈர்க்கிறதுனா முதலீட்டாளர்களுக்கு வந்து வரவங்களுக்கு இப்படியா இருக்க முடியும்? சியர்ஸ் கேர்ள்ஸை பார்த்தா இருப்பாங்க. அது ஒரு பக்கம் நடந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, 2,42,000 கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கின்றன. ஒரு முதலீட்டாளர் மாநாடுனா அதுதான், எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்படுது, அந்த ஒப்பந்தங்களில் உள்ள தொகை எந்த அளவுக்கு முதலீடாக மாறுகிறது, தொழிற்சாலைகளாக உருவாகிறது அப்படிங்கிறது தான் அதோட அடிப்படை. அந்த அடிப்படையில் 2,42,000 கோடிக்கான முதலீடு போட்டோம் அப்படின்னு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம் அப்படிங்கிறது தான் அந்த ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் இருந்த அந்த முதலீட்டாளர் மாநாட்டில் இறுதியில் அறிவிக்கப்பட்டது. அது என்னடா 2,42,000 அப்படின்னா, அந்த அம்மா பிறந்தது வந்து 24 பிப்ரவரி, பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி பிறந்தாங்க. 24/2.
ஸோ 2 4 2 வரணும். அதனால தான் 2,42,000 கோடினாங்க. அப்புறம் எவ்வளோ முதலீடு வந்ததுங்கிறதுக்கு கணக்கு கிடையாது. அதன் பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி எடப்பாடி அவருடைய ஆட்சியிலும் அவங்க போனாங்க. அவங்க இதை விட அதிகமான முதலீடுகள் ஒரு ஒப்பந்தம், அதை முதலீட்டாளர் மாநாடு நடந்துச்சு. அவர் வெளிநாடும் போயிட்டு வந்தார். முதலமைச்சர்களாக இருப்பவர்கள் அந்த மாதிரி வெளிநாடு போகிறதெல்லாம் தவறு கிடையாது. போய் முதலீடை ஈர்க்கணும். ஏன்னா அண்டை மாநிலங்கள்ல அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தப்ப தமிழ்நாடு வந்து தொழில் வளர்ச்சி இல்லாத மாநிலமாக முந்தைய அதிமுக ஆட்சியின் 10 ஆண்டு காலத்தில் இருந்தது. அப்போ இங்கே வந்த பிறகு தான் இவங்க வந்து முதல்ல வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர்லேயே ஒரு முதலீட்டாளர் மாநாடு நடத்தி அங்கே வந்து எந்தெந்த அளவுக்கு முதலீடுகளை கொண்டு வர முடியும்னு தொடக்கத்திலேயே 2021 அதை செய்தவர் இன்றைய முதலமைச்சர். அதன் பிறகு தான் அவர் பயணங்கள் மேற்கொள்கிறார். இதுக்கு போன ஐக்கிய அரபு நாடுகள் போனார், அதுக்கப்புறம் சிங்கப்பூர், அதுக்கப்புறம் ஜப்பான், அதுக்கப்புறம் ஸ்பெயின் அப்படின்னு போயிட்டு இப்போ அதுக்கப்புறம் உலக முதலீட்டாளர் மாநாடு வேறு இங்கே நடந்துச்சு. இந்த மாநாடு இதுக்கு இடையில் நடந்துச்சு அது. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக வந்து அந்த போடப்பட்ட 6,64,000 கோடி ரூபாய்க்கான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எத்தனை எத்தனை திட்டங்கள் தொடங்கப்பட்டதுங்கிறத சட்டமன்றத்திலேயே தொழில்துறை அமைச்சர் முனைவர் TRB ராஜா சொல்லியிருக்கார்.
ஆனா இந்த முறை வந்து 16 நாட்கள் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கு.
நாட்கள் வந்து உங்களுக்கு அமெரிக்காவுக்கு பயணம்ங்கிறது எளிதானதல்ல. இந்த முறை வந்து ஒன்று முதலீட்டாளர் சந்திப்பு, அந்த மாநாடுகள். இப்போ வந்து சான் பிரான்ஸ் 2 16 நாள் அப்படிங்கிறதுல பயண நாட்கள் இருக்குது. அமெரிக்காவுக்கு போகணும்னா கிட்டத்தட்ட 16 மணி நேரம் நீங்கள் பயணம் பண்ணணும். அப்போ 2 16 அது எவ்வளோ ஆகுது? 32 மணி நேரம் ஆகிடுதா? அப்போ அதுவே கிட்டத்தட்ட 1.5 நாள் ஆகிடுதா? அதில் வந்து பயணத்துக்கே 1.5 நாள்னால் அது இங்கேருந்து போகிறது, செக்கின்னு எல்லாம் தான் 2 நாள் அதில் போயிடுது உங்களுக்கு. அந்த இதில் மிச்சம் இருக்கிற நாளில் அங்கே முதலீட்டாளர்களுடைய சந்திப்பு, அப்புறம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அப்புறம் மிக முக்கியமானது அந்த உயர்ந்த அந்த இந்திய உலக அளவில் புகழ்பெற்று இருக்கக்கூடிய நிறுவனங்கள், மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள், கூகுள், இங்கெல்லாம் நேரடியாக போய் அங்கே பார்த்து அவங்களுக்கு அப்போ தான் நம்ம விளக்க முடியும் நம்ம கட்டமைப்பு என்ன இருக்குது. உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னா நீங்கள் ஒரு நேரத்தில் இந்தியாவில் வந்து ஹைடெக் சிட்டியாகவும் அது வந்து ஒரு தகவல் தொழில்நுட்பத்துக்கான ஒரு இடமாகவும் இருக்கக்கூடியது ஹைதராபாத் தான். சந்திரபாபு நாயுடு அப்படி உருவாக்கி வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் ஒரு நேரத்தில் இருந்தது. எப்போன்னா 2000 தொடக்கத்துலலாம் அங்கே தான் எல்லாமே இருக்குன்னு. அதன் பிறகு இங்கே தகவல் தொழில்நுட்ப கொள்கையின் மூலமாக நம்ம டைடல் பார்க் இதெல்லாம் உருவாக்கின பிறகு இங்கே நமக்கான அந்த சூழல்கள் வருது. அப்போ இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட என்ன கட்டமைப்பு இருக்குது, நாங்கள் என்ன தரோம், உங்களுக்கு எந்த மாதிரியான எங்கள்கிட்ட ஆட்கள் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அப்போ தான் அவங்க அங்கே வந்து நம்ம, ஏன்னா மற்ற மாநிலங்கள் விட நம்ம இதுக்கு இது ஒரு ஆரோக்கியமான போட்டி, ஒரு ஒரு இந்தியாவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களும் ஒரு ஆரோக்கியமான போட்டி. அப்போ நம்ம என்ன கட்டமைப்பை கொடுக்குறோம், இங்கே அவங்க தொழில் முதலீடு செய்வதனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும், அப்போ இங்கே நமக்கு என்ன கிடைக்கும். இந்த ஒரு வணிகம் என்பதே வின் வின் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வின் வின் சுச்சுவேஷனை தான் நம்ம வந்து முன்னெடுக்கிறோம். அப்போ அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு தான் வரணும். இது ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமானது, கலைஞருக்கு பிறகு ஏறத்தாழ 53 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முதலமைச்சராக ஒருவர் அங்கே போய், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அங்கே உள்ள மக்களை சந்திக்கின்ற வாய்ப்புங்கிறது இப்போ தான். அரை நூற்றாண்டு காலத்துக்கு பிறகு. அரை நூற்றாண்டு காலத்துக்கு முன்ன இதே அமெரிக்காவில் யார் இருந்தா? தமிழ்நாட்டிலேருந்து யாரால் போக முடிஞ்சது? எப்படிப்பட்ட ஆட்களாக போனாங்க? இந்த அரை நூற்றாண்டு காலத்தில் திராவிட இயக்கம் வந்த பிறகு யார் யாரெல்லாம் போக முடியுது? உங்கள் உறவினர் போகலாம், என் உறவினர் போயிருக்கலாம் அங்கே, உங்கள் நண்பர் அங்கே, உங்கள் கூட படித்தவர் அங்கே இருக்கலாம், என் கூட படித்தவர் அங்கே இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி உங்கள் அப்பா அவ்வளோ படித்தாரா அப்படின்னா இல்லை, உங்கள் தாத்தா அவ்வளோ படித்தாரானா இல்லை. அன்னைக்கெல்லாம் படிக்கக்கூடிய சமூகமாக ஒன்றும், மற்றவர்கள்லாம் வேறு வேலையை பார்க்கக்கூடிய, நீலாம் படிக்கிறதுக்கு எதுக்குடா மாடு மேய்க்க போ அப்படின்னு சொல்கிற சமூகமாகவும் இருந்த காலத்தில் அமெரிக்கா அரை நூற்றாண்டுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு போய் இருந்தவங்க, அதில் இந்த மாதிரியான சமூக நீதி அடிப்படையில் போனவர்களுங்கிறவங்க ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு அங்கே இருக்கிறது ஒரு புதிய தலைமுறை. அந்த தலைமுறை எல்லா சமூகத்திலிருந்தும் பிரதிநிதித்துவம் பெற்று அமெரிக்காவில் மட்டுமல்ல பல நாடுகளிலும் இருப்பதுடன் அமெரிக்காவில் உள்ள உயர் நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்போ எங்கள் மாநிலத்து முதல்வர் இங்கே வராரு, எங்கள் மாநிலத்திலேருந்து ஒரு லீடர் வராரு, ஏறத்தாழ 7 கோடி மக்களின் தலைவராக அந்த இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய ஆளுமையாக இருக்கக்கூடியவர் எங்கள்கிட்ட வராரு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெருமை இல்லையா? அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே சான் பிரான்சிஸ்கோவில் ரொம்ப சின்னதாக தான் அந்த நிகழ்வு நடந்தது. அது ஒன்றும் பெரிய அரங்கம் கூட கிடையாது. அதுவும் வந்து இவ்வளவுக்கும் வந்து நம்முடைய எம்பசி தான் அதை வந்து தூதரகம் தான் ஏற்பாடு பண்ணுது. அப்படிப்பட்ட ஒரு இதுலேயே அவ்வளோ மக்கள் ஆர்வமாக வந்து அது வந்து நீங்கள் இவரே சொல்கிறார், நீங்கள் இந்த அமெரிக்காவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னா உங்கள் திறமையும் உழைப்பும் தான் இதுக்கு காரணம். இதில் வந்து விரும்பி வந்தவர்கள் இருப்பீங்க, இங்கேருந்து ஆனால் சூழல்னால் தள்ளப்பட்டு இங்கே வந்தவங்க இருப்பீங்க, பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் நீங்கள் தமிழர்களாக ஒரு உணர்வோடு இருக்கேன். நான் இருக்கிறது வந்து வெளிநாட்டிலா இல்லை சென்னையிலேயே இருக்கணாங்கிற அளவுக்கு எனக்கு இருக்குன்னா அந்த அந்த அன்பு அங்கே பரிமாறப்படுது. இதுக்கு அடுத்து சிக்காகோவில் வர 7ஆம் தேதி அவர் சந்திக்கிறார்.
இல்ல, அதான் இப்ப இன்னும் கூட நாட்கள் நீட்டிக்கப்படலாம் அப்படின்லாம் பேசிக்கிறாங்களே.
இல்லை, அது வந்து பயணத்திட்டத்தில் அது எப்படி இருக்கும் அப்படின்னு இருக்குது. அது நம்ம இயல்பாக பார்த்தோம்னா இது செப்டம்பர் மாதம். செப்டம்பர் 15 வந்து அண்ணா பிறந்த நாள் இருக்குது. செப்டம்பர் 17 பெரியார் பிறந்த நாள். அதோடு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு 75வது ஆண்டு நிறைவடையுது, பவழ விழா நிறைவு. அப்போ அந்த சூழலில் அவர் வந்து கழகத்தின் தலைவராக இருக்கார். அண்ணா உருவாக்கிய ஒரு இயக்கத்தை இன்றைக்கி வழிநடத்தி கொண்டு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் 40க்கு 40 வெற்றி அப்படிங்கிறதும், இந்திய அளவிலான ஒரு கூட்டணியை உருவாக்கி 10 ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்றத்தில் ஒரு தனக்குன்னு ஒரு எண்ணிக்கையை பெறக்கூடிய அளவுன்னு, அதாவது 100 3 இலக்க எண்ணிக்கையில் அது வந்து உட்கார்ற அளவுக்கும், 10 ஆண்டுகளுக்கு பிறகு நாடாளுமன்ற மாநில மக்களவையில் ஒரு எதிர்க்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அளவிற்கும், நாடாளுமன்றத்தில் எதையும் நம்ம கொண்டு வந்து ஈஸியாக நிறைவேற்றிடலாங்கிற நிலைமை இல்லாமல் இதெல்லாம் வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப வேண்டிய சூழல் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு வலிமையான ஒரு எதிர்க்கட்சியோட வரிசையை அவர் உருவாக்கி, ஆளுங்கட்சி வந்து மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்கி இருக்கிற அதில் முக்கிய பங்கு வகித்தவர் இவர் அப்படிங்கும் பொழுது, இன்றைக்கி இந்த திராவிட முன்னேற்றக் கழகமும் திராவிட இயக்க கருத்தியலும் இந்திய அளவில் கவனிக்கப்படக்கூடியதாகவும், திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் அப்படி கவனிக்கப்படக்கூடியதாக இருக்கனால அவர் அநேகமாக அந்த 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 16க்கு வந்துடுவான்.
முப்பெரும் விழாவுக்கு வந்துருவார்.
ஆமாம், இப்போ அவர் நம்ம திட்டப்படி 14 அப்படிங்கிறாங்க, 17 வந்து நீங்கள் அவ்வளவுதான் இது பண்ணாலும் ஒரு நாள் வேணால் அவர் 2 நாள் இருக்கலாமே தவிர முப்பெரும் விழாவுக்கு அவர் வந்தாகணும். அதனால் இந்த அமெரிக்கா போனோம்னா அப்படி தான் எல்லாருக்குமே நடந்திருக்குது. அண்ணா பயணம் பண்ணியிருக்காரு, ஏழு பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு, அப்புறம் சிகிச்சைக்கு போயிருக்காரு. கலைஞர் அது மாதிரி போயிட்டு வந்திருக்காரு. அவர் போயிட்டு அந்த நேரத்தில் வந்து 1971ல் அவர் அது மாதிரி பயணிக்கும் பொழுது, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த நேரத்தில் வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் வார் வந்தது, போர் வந்து பங்களாதேஷ் இதோட விடுதலைக்காக இந்த அன்றைக்கு இருந்த பிரதமர் இந்திரா காந்தி வந்து ஒரு போரை தொடுத்தனால, இந்தியாவில் போர் அப்படிங்கும் பொழுது இந்த மாநில இந்த அந்த ஒரு அந்த அதை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் வந்து வெளிநாட்டில் இருக்க வேணான்னு கலைஞர் வந்து தன்னுடைய பயணத்தை சுருக்கிக்கிட்டு வர்றார். அதனால் ஒரு பயணம் சுருக்கப்படுவதோ நீடிக்கப்படுவதோ இருக்கக்கூடிய சூழல்களை பொறுத்தது. தேவைன்னா நீட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு தடவை கூட போகலாம். ஏன்னா இன்னும் நிறையா வாய்ப்புகள் அவருக்கு இருக்குது. தொடர்ந்து அவருடைய ஆட்சிக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளவர்.
யாரும் எந்த சந்தேகமும் பட வேணாங்கிறீங்க.
சந்தேகம் எதுக்கு? இதில் என்ன சந்தேகப்பட வேண்டியிருக்கு? இல்லை, நீங்கள் என்னென்ன ஏதாவது அங்கே ஏதாவது இருக்கா? அதாவது அவர் துபாய்க்கு போனப்போ அப்படி தான், இங்கேருந்து முதலீடுகளை கொண்டு போகிறார்கள் அங்கேன்னு. அப்படிலாம் மூட்டை கட்டிட்டுலாம் பணத்தை எல்லாம் கொண்டு போக முடியாது. ஒரு ஒரு எல்லா செக்கிங்கும் இருக்குது, இமிக்ரேஷன் இருக்குது. ஒரு ஒரு அரசின் இன்னொன்று ஒன்றிய அரசின் அனுமதி பெற்று தான் ஒரு முதலமைச்சரும் அவரை சார்ந்தவர்களும் பயணிக்க முடியும். சும்மா தூக்கிட்டு போய் அங்கே வைக்கிறது இதெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், 4 லைக்கு கிடைக்கும், கீழே வந்து 2 பேரும் ஹாஹான்னு சிரிப்பான். அந்த மாதிரி அதை கண்ணாடியை பார்த்து தன்னை தானே சிரிச்சுக்கிற ஆட்கள் மாதிரி அது கொஞ்சம் மரகலண்டதுகள் அதெல்லாம் அப்படி போயிட்டுருக்கலாம். ஒரு ஒரு நீங்கள் வந்து இதில் சந்தேகப்படணும்னா என்ன மாதிரி சந்தேகம் அதை சொன்னீங்கன்னா தெளிவுபடுத்தலாம். ஆனால் நீங்கள் கற்பனையாக சில விஷயத்தை வச்சுக்கிட்டு இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோனா அதுக்கு வந்து இடம் இல்லைல்ல. இப்போ வந்து மிக தெளிவாக எங்கெங்கே ஒப்பந்தம் போட்டிருக்கோம் இப்போ நீங்கள் கேட்கலாம். நீங்கள் இவ்வளோ மைக்ரோசாஃப்ட்டை போய் பார்த்தீங்களே, ஆப்பிள் போய் பார்த்தீங்களே, இது என்ன வந்துச்சு அப்படின்னு அடுத்த ஆண்டு நீங்கள் கேட்கலாம். ஒரு ஆண்டில் அதை கேட்கலாம். இப்போ இந்த சட்டமன்றத்தில் அந்த கேள்வியை எழுப்பலாம், யாரும் கேட்கலாம். சட்டமன்றத்துக்குள்ளே போகக்கூடிய தகுதி உள்ள கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதை கண்டிப்பாக கேட்கலாம்.
Formula 4 கார் ரேஸ் நடந்துச்சு. தெற்காசியாவிலே இங்கே தான் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெருமைக்குரிய விஷயமா பிஜேபி உறுப்பினர்களே பேசுகிறாங்க, பிஜேபி தலைவர்களே பேசுகிறாங்க, பாராட்டுறாங்க. எஸ்வி சேகர் கூட பாராட்டுறாரு. இதெல்லாம் ஒரு ஆச்சரியப்படக்கூட விஷயமா இருக்கே அப்படின்னு கூட சிலர் சொல்கிறாங்க. அதிமுகல அந்த கார் ரேஸை எதிர்க்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து எதிர்கட்சின்னா எதிர்க்கணும்ல. எதிர்கட்சி அதனால எதிர்கட்சி, அதனால் எதிர்ப்பாங்க.
இல்லை, பிஜேபி பாராட்டுறது
இல்லை, பிஜேபி பாராட்டுதுன்னா பிஜேபியில் எல்லாரும் பாராட்டு இல்லை. அந்த ரேஸை அறிந்தவர்கள் அதுலேயே ஒருத்தவங்க அந்த பைக் ரேஸ்லாம் போகக்கூடியவங்க அந்த கட்சியில் இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் தெரியுது. இப்போ சில விளையாட்டுகள், இப்போ எனக்கெல்லாம் என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு அந்த ரேஸ் பற்றி தெரியுமானா அவ்வளோவெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் வந்து கார் ஓட்டுற ஆளோ ஏதோ கிடையாது. ஆனால் ஒரு விளையாட்டு எப்படி எப்படியெல்லாம் இங்கே வரும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒன்று இது ரோடெல்லாம் அப்படி கிடக்குதே, இதெல்லாம் இப்படி கிடக்குதே, இது ரேஸ் தேவையா போகனா, இதெல்லாம் வந்து ஒரு ரோடு சரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் உண்மையிலேயே ஒரு விஷயத்த சொன்னால் அது கவனிக்கக்கூடியது. அதில் எந்த ஆட்சியாக இருந்தாலும் அதை வந்து கவனித்து தான் ஆகணும். அந்த பக்கம் ரோடு சரியா இல்லைங்கிறது அது வேறு. ரேஸ் நடக்கிற இடம் என்ன அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது மாதிரியான விளையாட்டுகள் இது எது நடந்தாலுமே இருக்கும். இப்போ வந்து எந்த ஒரு திட்டம் கொண்டு வந்தாலும் அதெல்லாம் அப்படி இருக்கே, இது வந்து நீங்கள் கவனிக்கலையா, பள்ளிக்கூடம் இல்லையே, ஹாஸ்பிட்டல் இல்லையே அப்படின்னு சொல்கிறது தான். பள்ளிக்கூடம்னா அதுக்கு கல்வித்துறை இருக்குது, அதுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்குறோம், அது எவ்வளோ செயல்படுது அப்படிங்கிறது. மருத்துவமனைனா அதுக்கு வந்து சுகாதாரத்துறை இருக்குது, மக்கள் நல்வாழ்வுத்துறை இருக்குது. அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக அதுக்கான இந்த பட்ஜெட் எவ்வளவு, என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலமாக நிறைவேற்றப்பட்ட மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை பற்றி அமெரிக்காவில் போய் பேசிட்டு வந்திருக்காரு நம்ம மாநிலத்தினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் போய் பேசிட்டு வந்திருக்காரு. அது யாரால் போனார்? ஒன்றிய அமைச்சரத்தோட அனுமதியின் பேரில். இன்னும் சொல்லப்போனால் ஒன்றிய அமைச்சகம் அதை அனுப்புது, நீங்கள் போய் பேசுங்க, இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் இருக்கிற திட்டம் அது எந்த அளவுக்கு இருக்குன்னு அமெரிக்காவில் போய் பேசிட்டு வரோம். அந்த மாதிரி காலகட்டத்துக்கு ஏற்ப ஒவ்வொரு துறை, அதில் விளையாட்டுத்துறைக்கான ஒரு வளர்ச்சி.
அதுல அதிமுகவை சேர்ந்த கோவை சத்யன் அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ரொம்ப கொச்சைத்தனமா இருந்துச்சு அது. அதாவது நடிகைக்காக பால்டாயில் குடிச்சவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து formula 4 கார் ரேஸ் நடத்துறாங்க அப்படின்னு
சொல்லிட்டீங்களே, அதாவது கொச்சையாக இருந்துச்சுன்ட்டீங்க, ஒருத்தர் பேரை சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி தனிப்பட்ட அவங்களோட அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் நம்ம போய் அங்கே போய் ஆயின்மெண்ட் போட்டுட்டு இருக்க முடியாது. சொரிஞ்சா சொரிஞ்சிக்கிட்டு போகிறான், அவ்வளோதான். ஏன்னா அவன் எங்கேயோ சொரிஞ்சிட்டு போகிறான். இப்போ என்னென்னா நடிகை அதுன்னெலாம் பேசுனா, இப்போ நீங்கள் அதிமுகன்னு சொல்லிட்டீங்க. அதே ஒரு நடிகர் உருவாக்கி நடிகை வந்து தலைமை பொறுப்பேற்று நடத்தின ஒரு கூடாரம் அது. என்ன இப்போ என்ன வந்து அது மாஜி நடிகை அவ்வளோதானே. அப்போவே மார்க்கெட் போன நடிகை. இன்னும் சொல்ல போனால் அதுக்கு அரசியலுக்கு வரும்பொழுதே அந்த அம்மாவுக்கு மார்க்கெட் போயிடுச்சு. அதனால தான் அது அரசியலுக்கே வந்துச்சு. இதெல்லாம் இப்போ பேச முடியுமா? அவங்க நின்னாங்க எலெக்ஷனில், ஜெயித்தாங்க, அப்புறம் தோத்தாங்க.
அப்புறம் ஆட்சி இழந்தாங்க. நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு 2 முறை பதவியை இழந்த ஒரே முதலமைச்சருங்கிற பெருமையும் அவங்களுக்கு உண்டு. அதை தான் நம்ம பேசணுமே தவிர, அவங்க ஆட்சி நிர்வாகம் எப்படி இருந்துச்சு, என்ன நல்லது நடந்துச்சு, என்ன மோசமாக நடந்துச்சு, அவங்க ஆட்சியில் என்ன நடந்துச்சு, அவங்க ஆட்சியில் விளையாட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பேசினா, அவங்க ஆட்சியிலையும் விளையாட்டுத்துறையில் சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை பேச தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து சுரண்டுறோன்னு நினச்சி இவங்க சொரிஞ்சிக்குவாங்க. இவங்களுக்கு பயங்கர அரிப்பு, கையை எங்கேயோ உள்ளே விட்டு சொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படி தான் நம்ம சொல்லணும் அதை. ஜெயலலிதா ஆட்சியில் தெற்காசிய விளையாட்டு போட்டி நடந்துச்சு, சென்னையில் தான் நடந்துச்சு. அப்போ என்ன, சென்னை பெரிய வளமும் இதுமா இருந்துச்சு? ஒன்றும் கிடையாது. ஒரு போட்டியை நம்ம நடத்துறதுக்கு அந்த உரிமையை பெறுறோம். தெற்காசிய விளையாட்டு போட்டியை இங்கே நடத்துவோம். சாஃப் கேம்ஸ்னு பேர், சவுத் ஏஷியன் ஃபெடரேஷன் கேம்ஸ் அப்படின்னு. அப்போ தான் நேரு ஸ்டேடியம் புதுப்பிக்கப்படுது. இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த நேரு ஸ்டேடியம் அப்போ அந்த சமயம் புதுப்பிக்கப்படுது. இப்போ ஹாக்கி நடக்குது, அந்த ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியம், எழும்பூரில் இருக்கிற ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியம், அந்த டர்ஃப்லாம் அப்போ தான் போடுறாங்க. அதுக்கு முன்னே நம்ம அந்த மண் இதில் கொட்டி அந்த இது போட்டு விளையாடிட்டு இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வேர்ல்டு லெவல் ஹாக்கி ஒன்று பல நாடுகள் வந்து, பாகிஸ்தான் உட்பட பல நாடுகள் வந்து கலந்துக்கிட்ட போட்டிகள் எல்லாம் நம்ம அங்கே பார்த்தோம். இப்போ நடந்தது. இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அதை நடத்தி வச்ச போட்டிகள்லாம் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான விளையாட்டுகள் வந்து அப்போ வந்து அது நடந்துச்சு. வேளச்சேரியில் ஒரு நீச்சல் குளம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஒரு ஸ்டேடியத்தோட ஒரு இது இருக்கும், அது அப்போ உருவாக்கப்பட்டது தான். இந்த கோயம்பேடில் சாஃப் கேம்ஸ் வில்லேஜ்னே ஒன்று இருக்கும். இப்போ வந்து உயர் அதிகாரிகள் தங்கக்கூடிய குடியிருப்புகளாக இருக்குது. அதெல்லாம் அந்த விளையாட்டு வீரர்கள் வருவதற்காக பண்ணப்பட்டது. இது மாதிரி ஒவ்வொரு நேரத்தில் அது மாதிரி டென்னிஸ் வந்து அகாடமியும், டென்னிஸ்க்கான ஒரு அகாடமியும் அரசும் சேர்ந்து பல போட்டிகளை திமுக ஆட்சியிலையும் நடத்தியிருக்காங்க, அதிமுக ஆட்சியிலையும் நடத்தியிருக்கிறாங்க. பீச் வாலிபால்னு ஒன்று இருக்கும், ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். ஆண்கள் விளையாடுவாங்க, பெண்கள் போட்டி உண்டு. ஒரு பீச்சு உடையில் அவங்க வந்து அதை விளையாடக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அந்த விளையாட்டுகளும் இங்கே சென்னையில் பீச்சில் ஏதாவது தேவையா, இந்த மாதிரிலாம் கொண்டு வரலாமான்லாம் யாரும் இப்போ கேட்கல. ஓ, ஒரு புது விளையாட்டு வருது அப்படின்னு தான். அப்படி தான் செஸ் ஒலிம்பியாட்டை நம்ம நடத்தணும். பிரதமர் தான் வந்து தொடங்கி வச்சார். அதோட தொடக்க விழா நேரு ஸ்டேடியத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்தது. போட்டிகள் வந்து மாமல்லபுரத்தில் நடந்தது. இப்போ இதுக்காக வந்து நீங்கள் வந்து செஸ் தான் இப்போ விளையாட்டா, வேறு ஒன்றும் இங்கே நமக்கு வந்து சோறு கிடச்சிருச்சா செஸ்ஸு ஏன் நடத்தணும்? இது வந்து தமிழ்நாடுன்னு பேர் வச்சப்பே, அண்ணா பேர் வச்சப்பே, தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டா எல்லாருக்கும் சோறு கிடச்சிருமா அப்படின்னு கேட்ட ஊர் தான் இது. ஆனால் இன்றைக்கி என்ன, இதுக்கு தமிழ்நாடுங்கிற பேர் தான். தமிழ்நாட்டில் உள்ளவனுக்கு எல்லாரும் சோறு கிடைக்கிற மாதிரி அரிசி திட்டம் கொண்டு வந்ததும் திராவிட மாடல் ஆட்சியில் தான். அப்போ பட்டினிச்சாவு இல்லாத மாநிலமாக இதை கொண்டு வரோம். மதிய உணவுலேருந்து, சத்துணவுலேருந்து, அதுக்கப்புறம் இன்றைக்கி காலை உணவு திட்டம் வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கொண்டு வரோம். இது மாதிரி விஷயங்களை ஆரோக்கியமாக பேசுகிறத விட்டுட்டு, நான் சொன்ன மாதிரி உள்ள கையை விட்டுட்டு சொரிஞ்சிட்டு இருக்கவனுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thanks.